மானூர் தண்ணி, சிவலப்பேரி தண்ணி, வடநாடு தண்ணி, இது முக்கூடல் தண்ணி, கொண்டாநகர் தண்ணி, இப்ப ஒரு ஸ்கீமு, எத்தனை ஸ்கீமு, எல்லா ஸ்கீமையும் வந்து நான் அமைச்சராக இருக்கிற பெருமை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். இன்றைக்கு புரட்சி தலைவருடைய அம்மாவுடைய நல்லாசி எடப்பாடியார் தலைமையிலும் அல்லது ஓபிஎஸ் தலைமையிலும் இன்றைக்கு தமிழகத்தில் சிறப்பாக நடந்து வருகிறது. இந்த ஆட்சி உள்ளாட்சியில் தொடர நாம் என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும், எப்படி பணியாற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம். இந்த அருப்புக்கோட்டை என்று சொன்னாலே ஒரு காலத்தில் அதிமுகவுடைய எஃகு கோட்டையாக இருந்தது. சில நேரங்களில் சில சரக்குகள் வந்தாலும் ஆனால் கட்சி வந்து இங்கே எந்த காலத்திலும் தோல்வியடையாமல் ஒரு எழுச்சியோடு இருந்து கொண்டிருக்கிறது. கட்சி நிர்வாகிகள் எழுச்சியோடு இருக்கிறார்கள். இதற்கு வெற்றியை நாம் ஏன் சில நேரம் விட்டுவிடும் என்று சொன்னால், நாம் நியமிக்கின்ற வேட்பாளர், அறிவிக்கின்ற வேட்பாளர் சரியான வேட்பாளராக அறிவிக்க வேண்டும். நாம் அறிவிப்போம், ஒருத்தரை அறிவித்து திரும்ப ஒருத்தரை மாற்றினால் ஒரு சமுதாயத்துடைய பகை வந்துவிடுகிறது. இது போன்றுதான் நாம் இரண்டு முறையும் வெற்றியை பெற்றிருக்கின்றோம். ஆனால் இந்த முறை அப்படி இல்லாமல் சரியாக நீங்களே முடிவெடுக்கணும். இங்கே நகரத்துறை செயலர் சக்திவேல் பாண்டியன், நம்முடைய யூனியன் சேர்மன் வாசுதேவன், நம்முடைய பிஆர்சி எம்ஜிஆர் மாவட்ட தலைவர் ராமர், மற்ற நிர்வாகிகள் வீரசுப்ரமணியம் போன்றவர்கள், சேது போன்றவர்கள், பப்பாயன் போன்றவர்கள், நீங்கள் அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து அணிச்சாளர்களாக ஒருங்கிணைந்து உட்கார்ந்து யாரை சேர்மனாக வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் என்பதை நீங்களே முடிவெடுத்து சொல்லுங்கள். நான் யாரிடத்திலும் யாரையும் பணம் சொல்லி சொல்லவும் இல்லை. நீங்கள் சொல்லுகின்ற ஏற்றுக்கொண்ட வேட்பாளரை நீங்கள் நகர்மன்ற உறுப்பினராக யார் வர வேண்டும் என்று எண்ணுகிறீர்களோ அவர்களை நீங்கள் பட்டியல் போட்டு எடுத்து கொடுத்தால் அந்த பட்டியலை அப்படி பரிந்துரை செய்து முதலமைச்சர் எடப்பாடி இடத்திலும் துணை முதலமைச்சர் ஓபிஎஸ் இடத்திலும் கொடுத்து அதை வேட்பாளர் பட்டியலாக வெளியிட வைக்கின்றேன். வெற்றி பெற செய்யக்கூடிய பொறுப்பு அவர்களுக்கு, வெற்றிக்காக உழைக்கின்ற பொறுப்பு உங்களை சேர்ந்தது, என்னை சேர்ந்தது, உங்களை சேர்ந்தது. ஏனென்று சொன்னால் ஒரு வார்டுக்கு 4 பேர், 3 பேர், 2 பேர், 5 பேர் எல்லாம் கட்டிருக்கீங்க. எல்லா லிஸ்டையும் நான் பார்த்தேன். தகுதி வாய்ந்தவர்களாக தான் இருக்கீங்க. ஆனா ஒருத்தருக்கு தான் சீட்டு கொடுக்க முடியும். அது யார் அந்த ஒருத்தர் என்பதை அந்த தேர்தலில் போட்டியிடக்கூடியவர்களை பேசி அந்தந்த வார்டு, இப்ப நான் வந்து எல்லா ஊர்லயும் பேசி வந்துட்டு இருக்கேன். எல்லா ஊர்லயும் சில பிரச்சனைகள் இருந்து அதெல்லாம் சரி பண்ணியாச்சு. இங்கே ஏதாவது இருந்தா நீங்களே பேசி முடியுங்க. உங்களால முடியலன்னா என்னைய பேச முடியல, நான் பேசுறேன். நீங்களே பேசி ஒரே ஒரு ஆளை, இந்த ஆள் இந்த வார்டு கவுன்சில் நிற்கலாம், இவருக்கு வாய்ப்பு இருக்கு, இவர் சொந்தவங்க நிறைய இருக்கு, இவரை போட சரியா இருக்கும், இவர் மக்கள் பணியில சரியா இருக்காரு, இவர் அங்கிருந்து வந்தவர் இங்கிருந்து வந்தவர்லாம் பார்க்க வேண்டாம். இன்னும் வரக்கூடிய இன்னும் கூட கொஞ்சம் பேர் வரப்போறாங்க. அவங்க வந்தாலும் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருந்தா அவங்களுக்கு கொடுக்குறேன். நம்ம கட்சியிலிருந்து வெளியேறி போனவங்க எல்லோரையும் அரவணைச்சிருங்க. ரெட்டலை எங்க இருக்கோ அங்கதான் அதிமுக போல இருப்பாங்க அடையாளம்.
எல்லாரும் வந்து சொன்னாங்க. இன்னைக்கு தலைவர் இறந்ததுக்கு பின்னாடி ஜாதி சேரி புரிஞ்சுது. ஓராண்டு கழிச்சு திரும்ப இணைஞ்சது. 1 ஆண்டு கழிச்சு திரும்ப ரெட்டலை மீட்டோம். அடுத்த தடவை நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சோம். இப்ப அதுபோல அம்மாவுடைய மறைவுக்கு பின்னாடி ஒரு பிரிவு ஒன்னாச்சு ரெண்டாச்சு இப்படி ஆச்சு. கடைசி எல்லாம் ஒன்று சேருது, சேர்ந்துக்கிட்டே இருக்கு. 99% சேர்ந்தாச்சு. எல்லாம் சேர்ந்து பின்னாடி தெரியுமா உங்களுக்கு எம்பியில அடி விழுந்தோம் எல்லாம் சேர்ந்தாச்சு. விடப்படாது திமுக விடக்கூடாது, அண்ணா திமுக அழிக்க நினைக்கிற திமுக விடக்கூடாது, தலைவரை வசைபாடிய திமுக விடக்கூடாது, அம்மாவை வழக்கு போட திமுக விடக்கூடாது, திமுக தோற்கடிக்க விடக்கூடாது, நம்ம கட்சி ஜெயிக்கணுங்கிற எண்ணத்தோட நடைபெற்ற சட்டமன்ற இடைத்தேர்தலில் எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்க. நாங்குநேரில் ஜெயிச்சோம், விக்கிரவாண்டியில் ஜெயிச்சோம். எப்படி ஜெயிச்சோம்? எல்லா இடங்களும் விவகாரம். களக்காடு பகுதியில நாங்குநேரி பகுதியில அண்ணா திமுக கிடையாது, பூரா காங்கிரஸ் கட்சி தான் இருக்கு, கைக்கு தான் ஓட்டு கொடுத்தாங்க. ஆனா என்ன நடந்துச்சு? மக்கள் எல்லாரும் கையை வச்சு ரெட்டலைக்கு ஓட்ட வைத்தாங்க. தெளிவா போட்டாங்க, கையை வச்சு போட்டாங்க, ரெட்டலைக்கு அனுப்பி விட்டாங்க. பார்த்து பார்த்து போட்டுட்டாங்க. இத்தனைக்கு பெரிய படிப்படி உள்ள ஊர் கிடையாது, பூரா கிராமம் தான். நானே 100 கிராமத்தை தேர்தல் பணியாற்றினேன். பூரா கிராமம் தான். பூரா தினசரி காலை எழுந்திரிச்சு 4 மணிக்கு விவசாயத்துக்கு போகக்கூடியவங்க, 4 மணிக்கே விவசாயத்துக்கு போய் கூலி வேலைக்கு போகக்கூடியவங்க. அவங்க தேடி பிடிச்சி ரெட்டலையில ஓட்டு போட்டுருக்காங்கன்னு சொன்னா அப்ப வந்து மக்கள் மத்தியில ரெட்டலைக்குள்ள மவுசு குறையவே இல்லை, இலைக்கு இருக்கிற மவுசு குறையவே இல்லை, தலைவருக்கு இருக்கிற மவுசு குறையவே இல்லை, அம்மாவுக்கு இருக்கிற மவுசு குறையவே இல்லை. அம்மாவுடைய தலைவருடைய வீரப்புகழா இருக்கக்கூடிய எடப்பாடியுடைய புகழையும் ஓபிஎஸ்னுடைய புகழையும் சொல்லிக்கொண்டே ஓட்டு கேட்டோம். இன்றைக்கு என்னாச்சு? 33,500 ஓட்டு வித்தியாசத்துல நாங்குநேரில் ஜெயிச்சோம். 40,000 ஓட்டு வித்தியாசத்துல விக்கிரவாண்டி ஜெயிச்சோம். அங்க முத்தமிழ் செல்வன், இங்க ரெண்டாவது நாராயணன் ஜெயிச்சோமா இல்லையா? திமுக திரண்டு போச்சா இல்லையா? அண்ணா திமுக என்ன நினைக்கிறா? அண்ணா திமுக ஒன்றா இருந்த சமூக ஆர்வலர்கள் அரசியல் வல்லுநர்கள் என்ன சொல்றா? அண்ணா திமுக இனிமே ஒண்ணும் செய்ய முடியாது, அண்ணா திமுக ஒதுக்கிட்டு இனிமே அரசியல் பண்ண முடியாது, அண்ணா திமுக இல்லாம எவனை ஆட்சி அமைக்க முடியாது, டெல்லியா இருந்தாலும் சரிதான் தமிழ்நாடும் சரிதான் அண்ணா திமுக தான் ஆட்சி அமைக்கும், அண்ணா திமுகவுடைய பலம் குறையவில்லை என்ற முடிவுக்கு இன்னைக்கு அரசியல் ஆர்வலர் வந்துட்டாங்க. காரணம் என்ன? அண்ணா திமுக ஓட்டு வங்கி 27% ஆகிடுச்சு சொல்லி திமுக ஸ்டாலின் எம்பி எலெக்ஷன்ல கொக்கரிச்சாரு. இன்னைக்கு என்னாச்சு? 60% ஓட்டுகளை வாங்கி அண்ணா திமுக திமுக அடிச்சு குடல் அடிச்சு கீழே எதிர்ச்சா இல்லையா? இப்ப ஸ்டாலின் பேச மாட்டாரு, ஒண்ணுமே சொல்ல மாட்டாரு. இப்ப அங்க திமுக சீட்டு கேட்க ஆள் கிடையாது. இன்னைக்கு நிர்வாகிகளுடைய கூட்டம் இது, இது செயல்களுடைய கூட்டம் இல்ல. நிர்வாகிகள் மட்டும் வந்திருக்க கூடாது. ஒரு வார்டு இருக்கக்கூடிய 10 நிர்வாகிகள் 10 பேர் வந்திருக்கீங்க. ஒரு வார்டை சேர்ந்தவர்கள் மகளிர் நிர்வாகிகள் தான் வந்திருக்கீங்க. பிரேமா வந்திருக்கா, நேரம் சேவை அந்த மகேஸ்வரர் இருக்கிறா, மாவட்ட பொறுப்பாளர், இப்படி பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க வந்திருக்கீங்க. ஒரு சில கவுன்சிலர் வந்திருக்கீங்க, மற்ற எல்லாம் நிர்வாகிகள். அப்ப நிர்வாகிகளே இவ்வளவு பேர் வரும்போது செயல் கூட்டம் போட்டா இந்த இந்த மண்டலம் தாங்காது. நான் கடுமையா சொல்லிவிட்டு நிர்வாகிகள் தான் வரணும். ஏன்னா நிர்வாகிகள் தான் பணியாற்றக்கூடியவங்க. நீங்க தான் வேலை செய்ய போறீங்க. ஓட்டு போடுறவங்க 1 லட்சம் பேர் இருந்தாலும் வேலை பார்க்குறவங்க வந்து 1000 பேர் நல்லா இருந்தா தான் 1 லட்சம் ஓட்டை சேர்க்க முடியும். அதனால ஓட்டு போடுறவங்க ரெண்டாவது பார்ப்போம். தேர்தல் அரசியல் பின்னாடி ஓட்டு சேகரிக்கக்கூடிய வலிமையான வல்லமையான திறமையான நிர்வாகிகளை முதல் சந்திக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இப்ப நிர்வாகிகளுக்கான ஆலோசனை கொடுத்த போட்டுக்கிறோம். நீங்க முடிவு பண்றதை தான் நான் ஏற்றுக்கிற போறேன். நானா ஒருத்தரை இங்க திணிக்க முடியாது. அருப்புக்கோட்டைக்கு சேர்ந்த பதவி கேட்டு விருதுநகர் கூட எனக்கு கேட்டாங்க. நீங்க கெட்டாதீங்க, கெட்டினால் கொடுக்க மாட்டோம். அந்த ஊர்ல எப்படி இருக்கணும்? அருப்புக்கோட்டையில சேர்மன் சீட்டு கேட்கணும்னா அருப்புக்கோட்டையில எப்படி இருக்கணும்? மதுரையில குடியிருக்கிறதுக்கு சீட்டு கேட்டா என்ன அர்த்தம்? ஒத்துக்கிற முடியாது. அங்க குடியிருக்கீங்க நீங்க, அங்க பணியாற்றுறீங்களா? கட்சியில பொறுப்பு இருக்கீங்களா? ஒண்ணுமே இல்லாம நான் கட்சிக்காக அனுதாபப்படுறேன், கட்சிக்கு நான் வாரேன், நான் செலவழிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்ப வந்தா எங்க கட்சிக்காரர் ஏற்றுக்க மாட்டாங்க, ஒத்துக்கிற மாட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய கட்சிக்காரர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய தகுதி திறமையுடைய அடிப்படையில், மக்கள் செல்வாக்கு அடிப்படையில் சேர்மன் சீட்டு வழங்கப்படும். நிச்சயமாக நமக்கு ஜெயிக்கின்ற வாய்ப்பு இன்னைக்கு பிரகாசமாக இருக்கு. அருப்புக்கோட்டை நகராட்சியை பொறுத்த மட்டும் டோட்டல் தமிழ்நாட்டிலே நல்ல வாய்ப்பு இருக்கு. அருப்புக்கோட்டை நகராட்சியை பொறுத்த மட்டும் நீ பாத்தீங்கன்னா 444 கோடி ரூபாய் அருப்புக்கோட்டை நகராட்சிக்கு தண்ணி கொடுப்பதற்காக தனி திட்டம். அருப்புக்கோட்டை நகராட்சி, விருதுநகர் நகராட்சி, சாத்தூர் நகராட்சி, 3 நகராட்சிக்கு சேர்ந்து 444 கோடி ரூபாயில திட்டம் போட்டு டெண்டர் விட சொல்லி முதலமைச்சர் உத்தரவிட்டு அரசாணை வெளியில கொடுத்து இனிமே அருப்புக்கோட்டை திட்டம் வந்து அடுத்த மாசம் ஒரு மாசம் 2 மாசம்.